Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வளர்ந்துருக்குன்னு ஆசைப்பட்றீங்களா? உங்கள் தலைமுடியில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் வேணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படிப்பட்ட ஒரே ஒரு பொருள் தான் நான் சேர்த்துருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் என்ன எடுத்திருக்கேன்னா இந்த பசலைக்கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பசலைக்கீரையில் வந்து vitamin B, C, E, potassium, calcium, இரும்பு சத்து இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்குது. சொல்லப்போனால் நம்ம முடி வளர்ச்சிக்கு இந்த மாதிரியான சத்துக்கள் தான் ரொம்பவே தேவை. ஸோ இதில் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜார் எடுத்துக்கிட்டாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பசலைக்கீரையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கல் உப்பு தான் சேர்க்க போகிறோம். இந்த உப்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நீங்கள் குடிக்க வேண்டியதான். இப்படி தொடர்ந்து வாரத்தில் 2 நாள் மட்டும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் முடி நல்லா காடு போல் நீளமாக தரையில் படுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு தரக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.